குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று. போர் நாளுக்கென்று குதிரையை ஆயத்தமாக வைத்திருக்கலாம், ஆனால் வெற்றி கிடைப்பது ஆண்டவராலேயே. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று. The horse is made ready for the day of battle, but victory rests with the Lord. Proverbs chapter twenty-one verse thirty-one. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சரித்திரத்தில் புகழ்பெற்ற லைட் பிரிகேட் யுத்தத்தின் போது ட்ரம்மர் பாய் என்று பெயர் கொண்ட காயப்பட்ட அந்த குதிரை நூற்றி பனிரெண்டு மலை ஏற்றங்களை கடந்து பிரிட்டிஷ் இராணுவ வீரனை யுத்தத்திற்கு சுமந்து வந்த பெருமைக்குரியது. அது இராணுவ படைத்தளபதி லெப்டினன்ட் கலோனல் டி சலீஸின் குதிரை. திறமையுள்ள வீரர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்படும் பதக்கம் அந்த குதிரைக்கும் கொடுக்கப்பட்டது. யுத்தத்தில் அவர்களின் படை ஜெயிக்கவில்லை என்ற போதிலும் குதிரைக்கு இந்த அந்தஸ்து கொடுக்கப்பட்டது. பிரிட்டிஷ் இராணுவ வரலாற்றில் ஒரு குதிரைக்கு கிடைத்த இந்த அந்தஸ்து சர்ச்சையை கிளப்பினாலும் இன்றும் கொண்டாடப்படுகிறது. இந்த சர்ச்சை பழம்பெரும் நீதிமொழியை நமக்கு நினைவுபடுத்துகிறது. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். வேதாகமம் இந்த கொள்கையை மிக தெளிவாய் உறுதிப்படுத்துகிறது. உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோட கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர். மரணத்தின் பிடியிலிருந்தும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று பவுல் குறிப்பிடுகிறார். இந்த உண்மையை அறிந்தவர்களாய் வாழ்க்கையின் கடினமான சவால்களை சந்திக்க நம்முடைய ஆயத்தங்களில் தொடர்ந்து ஈடுபடுவோம். ஒரு ஊழியத்தை துவங்குவதற்கு படிப்போம், உழைப்போம், அதிகமாய் ஜெபிப்போம். ஒரு அழகான ஓவியத்தை உருவாக்குவதற்கு தேவையான திறமையை வளர்த்து கொள்வோம். மலையின் உச்சியை அடைவதற்கு தேவையான கருவிகளை ஆயத்தப்படுத்துவோம். நம்மையும் பலப்படுத்திக் கொள்ளுவோம். நம்முடைய தரப்பில் ஆயத்தமாகிய பின் கிறிஸ்துவின் உறுதியான அன்பை சார்ந்து யுத்தத்தில் வெற்றி பெறுவோம். ஜெபம். ஜெயம் தருகிற நல்ல நேசரே, எங்கள் வாழ்வின் பாதையில் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாய் இருந்தாலும் சரி, உம்முடைய பலத்தோடு தொடர்ந்து வெற்றியை அடைய கிருபை செய்யும். ஆமேன்.